பாருங்க, சிலர் எல்லாரும் வந்து இயேசு நேசிக்கிறார், கண்ணீரை துடைக்கிறார். ஏன் அது உங்களுக்கு தெரியாதா? அதனால இந்த காலத்துக்கு எது அடிப்படையா வேணுமோ அதுதான் என் பிரசங்கமா இருக்கும். அப்ப நீங்க கேட்கலாம், பாஸ்டர் நாங்க வியாதியா இருக்கிறோம், கடன் பிரச்சனை இருக்கிறது, கொஞ்சம் கஷ்டம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் கடைசியில ஒரு ரெண்டு நிமிஷம் ஜோம் பண்ணா போயிட போகுது. அதுக்கு நம்ம அதிக ரிஸ்க் எடுக்கவே வேண்டாம். பைபிள் சொல்லுது, அவர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனத்தை என்ன செய்கிறார்? உறுதிப்படுத்துகிறார். அவர் அவர் நம்ம வேலையை நம்ம செய்யும்போ அவர் வேலையை அவர் தானா செய்தர்வார். ரெக்கமெண்டேஷனுக்கு அவசியமே கிடையாது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இயேசு கடைசியாக இட்ட கட்டளை என்ன? நீ யாரை உருவாக்கு? சொல்லுங்க, யாரை உருவாக்கணும்? சீஷர்களை உருவாக்கணும். இப்ப நம்ம எங்க நம்ம சீஷர்களாங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த டோனாவூர் பகுதியில நம்ம சிஎம்எஸ் சர்ச்சில் இருக்கிற அருமையான விசுவாச பிள்ளைகள் இந்த மூன்று நிலைகளில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நம்ம படிக்கணும். சீஷர் ஆக்குங்கள். ஆனா உண்மையாவே சொல்றேன், ஆக்குறது ரெண்டாவது, ஆகுங்கள். ஆக்குறது ஃபர்ஸ்ட் நாங்க சீஷர்கள் ஆக ஆக்க போகிறோம், மற்றவர்களை சீஷர்கள் ஆக்க போகிறோம் என்பது ரெண்டாவது. முதல்ல நம்ம யாரா மாறிடணும்? சீஷர்கள். உங்களை நான் தப்புன்னு சொல்லல, நம்ம டெஸ்ட் பண்ணி தான் பார்ப்போமே, நான் எந்த கண்டிஷன்ல நம்ம வண்டி ஓடுதுன்ட்டு. உண்மையிலேயே நான் சீஷன் தானா? நம்ம ஏன்னா நேரமே இயேசுவுக்கு சீஷர்கள் கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்ப இல்ல, நேரமே சொன்னப்ப பழைய வேகம் இல்லாததை நான் பார்த்தேன். சிலர் இப்படியே இந்த இப்படித்தான் வந்தான். அப்ப நான் கொஞ்சம் வீக்கா இருக்கும் போல ஒரு சின்ன சந்தேகம். அதனால நம்ம முதல்ல சில ஆட்களுக்கு காய்ச்சல் பிரச்சனை பலகீனம் வந்த முதல்ல பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இப்ப லைட்டா பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் சீஷர்கள், இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் சிநேகிதர்கள், இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் சாட்சிகள். ஒரு மனிதன் சரிவர சீஷனாய் இல்லை என்றால் சிநேகிதனாய் வாழ முடியாது. சீஷனாக இல்லை என்றால் சிநேகிதனாய் வாழ முடியாது. ஒருவன் இயேசுவுக்கு சிநேகிதனாக இல்லை என்றால் சாட்சியாக வாழவே முடியாது. அப்போ இன்றைக்கு ராத்திரி பொழுதுல முத வேளை ஆமை தோத்திரம். இன்னைக்கு ஒருத்தர் ஹாஸ்பிட்டல்ல பார்க்க போயிருந்தேன், மத்தியானத்துல அம்மை தோத்திரம் பார்க்க போயிருந்தேன். அவர்களிடத்தில் விசாரித்த பொழுது அவர்கள் சொன்னாங்க, பிளட் பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ண கொண்டு போயிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? அங்க பிளட் டெஸ்ட் பண்ணாங்க, இங்க கேரக்டர் டெஸ்ட் பண்ண போறாங்க.
இங்க இனி எல்லாருக்கும் பிளட் எடுக்க முடியுமா? என்ன போலீஸ் கொன்னு விடாது. அல்லேலூயா. சே, இப்பொழுது பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரையிலான வசனங்களுக்குள் ஒரு சீஷனுக்குரிய குவாலிட்டி எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று முதல் எட்டு வரை வரையிலும் இருக்கிற வசனங்களை நம்ம புரியிற மாதிரி படிச்சா போதும்னே. நம்ம மத்தேயு என்ன சொல்லுது, மார்க் என்ன சொல்லுதெல்லாம் ரொம்ப உங்களை கடுப்பேத்துற மாதிரி நான் பிரசங்கம் பண்ண மாட்டேன். சில ஆட்கள் நானும் எல்லாரும் கவனிக்கிறாங்களான்னு பார்ப்பேன், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சில ஆட்கள் எல்லாம் அப்படியே பார்த்துட்டே இருப்பான் நம்ம விழுங்குற மாதிரியேன்னு. அப்ப நம்ம யோசிப்போம், எல்லாம் என்ன பிரசங்கம் நல்லா இருந்தா, ஏ சூப்பரா இருந்துச்சுடா, நேரம் போனதே தெரியலேம்பா. அப்படி அவர் என்னடா பிரசங்கம் பண்ணார்னு கேட்டா யார் தெரியும்? ஆனா பிரசங்கம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு, இப்ப நேரம் போனதே தெரியல, கழுது என்னத்தான் பேசினாருன்னு தெரியல. அப்படி ஒரு நாள் என் நிலைமை வரக்கூடாது. நம்ம அஞ்சு நிமிஷம் பேசினாலும் பச்சை குழந்தைக்கு கேட்டாலும் தெரியணும். அது என்னுடைய ஆசை. அப்ப நம்ம இன்னைக்கு டெஸ்ட் பண்ண போறோம். இந்த சிஎம்எஸ் சபையில இந்த டோனா ஊர்ல எத்தனை சீஷர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. இங்க குருவானவர் இருக்கிறார், இங்க சபை பொறுப்பாளர்கள் இருக்கிறார்களா? ஐயாமார் இருக்கிறாங்க தானே. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, யாரும் யாருக்கு Certificate கொடுக்க முடியாது. நான் எனக்கு கொடுக்கணும், குருவானவர் அவருக்கு கொடுப்பார். இங்க இருக்கிற ஊழியர்கள் அவரவர்களுக்கு தான் கொடுப்பார். நான் சொல்ல புரியுதா இல்லையா? அவன் நல்லவேன்னு சொல்லலாம், நான் நல்லவேன்னு சொல்லலாம். யாரும் யாருக்கும் Certificate கொடுக்க முடியாது. இன்றைக்கு இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ஒரு கண்ணாடி முன்னாடி வரும்போ நம்முடைய முகத்தில் இருக்கிற நிறை குறைகள் தெரிகிற மாதிரி இந்த வசனத்தை படிக்கும் பொழுது உண்மையிலேயே நான் இந்த கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒரு சீஷன் தானா என்பது நமக்கு அடையாளப்படுத்தப்படும். அல்லேலூயா. அப்படி நாம் சீஷனானால் இன்று முதல் நாம் சீஷர்களை உருவாக்க தகுதியானவர்கள். தேவன் நமக்கு கிருபை தருவாராக. அல்லேலூயா.